தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக சேலத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். அமைச்சர் பேட்டி. சேலத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நேற்று மாலை மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் நடந்தது. இதில் பங்கேற்ற அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: தமிழகத்தில் அரசு பள்ளிகளை மேம்படுத்துவது, தரமான கல்வி அடிப்படை வசதிகளை ஏற்படுத்துவது தொடர்பாக மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த கூட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் மக்களின் பிரதிநிதிகள் தெரிவிக்கும் பல்வேறு கருத்துக்களை முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றிருக்கிறார். ஆசிரியர் கழிப்பிடம், அதாவது பார்த்திங்கன்னா பள்ளிகளில் உள்கட்டமைப்பை மேம்படுத்தல், கழிவறை அமைப்பு, குடிநீர் வசதி போன்ற கோரிக்கை தான் அதிக அளவில் உள்ளது. தற்போது ஆசிரியர் பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடைபெற்று வருகிறது. அந்த பணி முடிந்தவுடன் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிட விவரம் அந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மூலம் நடத்தப்படும் ஆய்வுக் கூட்டத்தில் தெரியவரும். அதன் பிறகு எவ்வளவு ஆசிரியர் தேவைப்படுகிறார்கள் என தெரியும். அதற்கு ஏற்ப ஆசிரியர் காலி பணிகள் நிரப்ப உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். சரிங்களா? பிறகுதான் வந்து ஆய்வுக் கூட்டம் நடத்திய பிறகுதான் எவ்வளோ காலி பணியிட விவரம் வந்து தெரியும், தேவைப்படுவார்கள் அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்கிறார். காலி பணியிடங்களை நிரப்ப உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகத்தில் 2013ஆம் ஆண்டிலிருந்து ஆசிரியர் தகுதி தேர்ச்சி பெற்ற சுமார் 80,000 பேர் உள்ளனர். 2013 ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட 80,000 பேர் இருக்கிறாங்கன்னு வந்து சொல்லியிருக்காரு. RTE சட்டத்தின்படி ஆண்டுக்கு 2 முறை TET தேர்வு நடத்த வேண்டியுள்ளது. ஆசிரியர்களை புதிதாக நியமிப்பது குறித்த பல்வேறு கேள்விகள் உள்ளன. அதை எப்படி சரி செய்வது என்பது தொடர்பாக பட்ஜெட் கூட்டத்திற்கு பிறகு முதலமைச்சருடன் கலந்து பேசி நடவடிக்கை. நண்பர்களே, பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு பிறகு எப்படி சரி செய்வது என்பது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும், முதலமைச்சருடன் கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? பார்ப்போம், பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிந்த பிறகு அப்படிங்கிற தகவல் இந்த செய்தி காட்டுது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.